பி மை கேட் 1. எனக்கு பூனைகளை ரொம்ப பிடிக்கும். பி மை கேட் இது ரோமேனிய படம். சிறுவயதில் தெரியாமல் ஒரு பூனையை கொன்றுவிட்டேன். ஆனால் அதற்காக நான் வருத்தப்படவில்லை. எனக்கு பூனைகளை பிடிக்கும் தான். ஆனால் முரண்படுகிற பூனைகளை அல்ல. செத்த பூனையால் யாருக்கு லாபம்? எனக்கு நாய்களை சுத்தமாக பிடிக்காது, ஏனெனில் அதன் குணம் அப்படி. நான் நாய்கள் என்று யாரை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். ஆனால் பூனைகள் இனிமையானவை. அப்பாவிதனமாகவும் அன்புடனும் நடந்து கொள்ளும். கூடவே சொல் பேச்சு கேட்டு சாதுவாக நடந்து கொள்ளும். நான் பூனைகளை பெண்களோடு ஒப்பிடுகிறேன். சமீபத்தில் நான் டார்க் நைட் ரைசஸ் படம் பார்த்தேன். இதுவரை எத்தனையோ பேர் கேட் உமன் ஆக நடித்திருக்கலாம். ஆனால் ஆன்னா ஹேத்தவே மட்டும் தான் அந்த கதாபாத்திரத்திற்கு முற்றிலும் பொருத்தமானவர். எனக்கு ஆன்னா ஹேத்தவே ரொம்ப பிடிக்கும். அவரின் தீவிரமான ரசிகன் நான். நான் அவருடன் வாழ வேண்டுமென நினைக்கிறேன். திருமணம் செய்து கொண்டாலும் நல்லது தான். ஆனால் நானோ இந்த குக்கிராமத்தில் மாட்டிக்கொண்டுள்ளேன். எதிர்காலத்தில் நான் எடுக்கப் போகும் படம் ஆஸ்கரை நிச்சயமாக வென்றுவிடும். ஆதலால் நான் என் திறமைகளை நிரூபிக்க வேண்டும். முக்கியமாக ஆன்னா ஹேத்தவே அவர்களுக்கு என் திறமையை காட்ட வேண்டும். சரி, நான் ஒரு சோதனை படம் எடுக்கலாம் என முடிவெடுத்திருக்கிறேன். எதிர்காலத்தில் அந்த படத்தில் ஆன்னா நடிப்பார். ஆனால் இப்போது என் சொந்த ஊரை சார்ந்த உள்ளூர் நடிகைகளை கொண்டு முன்னோட்டம் பார்க்கவிருக்கிறேன். அந்த சோதனை படத்தை ஆன்னா விற்கு அனுப்பி என் திறமையை நிரூபிப்பேன். அந்த படத்தின் பெயர் பி மை கேட். நான் தேர்வு செய்த நடிகைகள் யாவரும் உண்மையான பூனையாக மாற வேண்டும். அதாவது கேட் உமனாக மாற வேண்டும். நடிப்பிற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் நடந்து கொள்ளவில்லை எனில் அவர்கள் இறந்த பூனைக்கு சமமானவர்கள். நான் பெண்களை மதிக்கிறேன். நான் பெரிதும் விரும்பும் பூனைகளுக்கு இணையான இடத்தில் அவர்களை வைத்திருக்கிறேன். ஆக அவர்கள் சிறந்த பூனையா இறந்த பூனையா என அவர்களே முடிவெடுக்கட்டும். ஆனால் நானோ ஓர் சிறந்த பூனையை கண்டறியும் வரை ஓயப் போவதுமில்லை, விடப்போவதுமில்லை. உலகில் எடுக்கப்பட்ட மிக புத்திசாலித்தனமான திகில் படங்களில் மிக முக்கியமான படம் இது. ஐரோப்பில் எடுக்கப்பட்ட திகில் படங்களில் சிறந்த 7 வரிசைக்குள் இப்படமே முதன்மையானது. ரூமானியா நாட்டு திரைப்படமான இது அந்நாட்டின் முதல் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் படமாகும். உலகம் முழுவதிலும் வசூலிலும் வரவேற்பிலும் சக்கப்போடு போட்ட படம் இது. 2014 மே மாதம் கண்டறியப்பட்ட 25 மணிநேர குற்ற சம்பவங்கள் நிறைந்த ஃபுட்டேஜ் காட்சியை அடிப்படையாக கொண்டு இத்திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. படத்தின் கதை: நடிகை ஆன்னா ஹேத்தவே மீது தீவிர ரசனை கொண்டவர் ஆட்ரியன். தான் உள்ளூரில் எடுக்கவிருக்கும் சோதனை படத்தின் வாயிலாக தன் கனவு நாயகியின் மனம் கவர எண்ணுகிறார். அதாவது ஒரு கதாபாத்திரமாகவும் ஒரு இயக்குனராகவும் கூடவே ஓர் ஒப்பற்ற கலைஞனாகவும் தன்னை நிரூபிக்கும் பொருட்டு ஆன்னா ஹேத்தவேவை அடைய நினைக்கிறார். சிறுவயதிலிருந்தே பூனைகளின் மீதான ஆர்வம் பிற்காலத்தில் தன் கனவு நாயகி கேட் உமன் கதாபாத்திரத்தில் நடிக்கவே பெருமளவில் உத்வேகம் அடைகிறார். பூனைகளை தன் உத்தவேகமாக எடுத்துக்கொண்டு 3 தனித்தனி பெண்களை கேட் உமனாக மாற்ற நினைக்கிறார். ஆனால் அந்த நடிகைகளோ மேடை நாடக முன்னனுபவம் இருந்தும் கூட நடிப்பில் சொதப்புகின்றனர். இந்த படத்தில் அட்ரியன் இயக்குனர் மட்டுமல்ல, நடிகரும் கூட.
ஆக நடிகராகவும் இயக்குனராகவும் தான் எடுக்கும் கலைப்படைப்பிற்கு முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அது நடிகைகளின் உயிராக இருந்தாலும் பரவாயில்லை. ஆக மனநோயாளியிடமிருந்து தனித்தனியாக ஓர் இனம் புரியாமல் மாட்டிக்கொள்ளும் அப்பெண்களின் பாடு என்னானது என்பது தான் படத்தின் மொத்த கதை. ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டதைப் போல இது மிகவும் புத்திசாலித்தனமான ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் சைக்கலாஜிக்கல் ஹாரர் திரைப்படம். உண்மையில் யாருமே நடிக்கவில்லை. படத்தின் ஜானருக்கு தகுந்தாற் போல தங்களை உருமாற்றியுள்ளனர். அதாவது உண்மை சம்பவத்தை நேரில் கண்டதை போன்ற உணர்வு. ஆட்ரியன் படத்தில் இயக்குனராகவும் நடிகராகவும் தோன்றியிருப்பார். அவரின் நடிப்பு இருவேறு கோணங்களை கொண்டது. அதாவது நடிகருக்கும் இயக்குனருக்கும் இடையில் கிழிக்கப்பட்டிருக்கும் மெல்லிய கோட்டினூடே சாதுரியமாக பயணிக்கிறார். அதாவது மெத்தடிஜாட்டிக் நேரட்டிவ் பாணிக்கு புத்துயிர் கொடுக்கிறார். கதைக்குள் கதைக்குள் கதை என்கிற அடிப்படையில் அவர் நெறியாளராகவும் பணிக்கிறார். படத்தின் இறுதி 15 நிமிடங்கள் நீளமுடைய காட்சி ஒரே ஷாட்டில் படமாக்கப்பட்டிருக்கும். அதில் அவர் மூன்றாவது தனி நடிகையுடனான உரையாடலாக அமைந்திருக்கும். ஏற்கனவே அவரின் இரு நடிகைகளின் கொலை பற்றி தற்சமயமே அறிந்து கொண்ட அவர் சாதுரியமாக பேசி தப்பி சென்று விடுவார். அது எவ்வாறு என்பதை திரையில் கண்டால் நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். ஆட்ரியன் ஒரு சிறந்த நடிகன், சிறந்த இயக்குனர், கூடவே சிறந்த படைப்பாளியும் கூட. ஆனால் அதன் தீவிர எல்லைகளை கடக்கும்போது அவர் கட்டுப்பாட்டிற்குள் அடைபடுவது கிடையாது. அவர் இவ்வுலகை மாற்றும் ஓர் படைப்பை தர எண்ணுகிறார். உலகில் சாதிக்க முடியாமைக்கு காரணம் ஈகோ தான் என அறிவுரை வழங்குகிறார். ஆக ஈகோவை விடுத்து நடிக்கும்படி கட்டளையிடுகிறார். ஒவ்வொரு நடிகையிடத்திலும் தனக்கு மிக நெருக்கமான பூனையை காண்கிறார். ஒவ்வொரு நடிகைகளையும் தன் கனவு நாயகி ஆன்னா வாக மாற்ற எண்ணுகிறார். ஏனெனில் சொல்வதை கேட்டு நடப்பதே பூனைகளின் அப்பாவிதனதான இயல்பு. எனவே அதனை உறுதியாக நம்புகிறார். உண்மையில் அவரின் குற்றங்களின் மீது அவருக்கு எந்தவித அக்கறையும் கொள்வது கிடையாது. ஏனெனில் இறந்த பூனைகளால் யாருக்கு லாபம்? இறுதியாக வெறுமனே நான் ஒரு விமர்சகன். ஆதலால் படம் பற்றிய தனிப்பட்ட தார்மீக கருத்துக்கள் என்னிடத்தில் கிடையாது. எனவே ஓர் வித்தியாசமான உளவியல் சார்ந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் திகில் படம் காண எண்ணினால் இப்படம் உங்களுக்கானதே.